Welcome to Chithus Tamil channel.
YouTube channel தொடங்கினவங்களுக்கு YT ஸ்டூடியோன்னு ஒரு ஆப் இருக்குது. அதில் வந்து நம்ம சேனல் பற்றிய இன்ஃபர்மேஷன்லாம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். என்னோடய சேனல் பற்றி என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சேனல் தொடங்கினது வருது ஜான்வரி 2019ன்னு. யூடியூப்க்கு வந்து 5 இயர்ஸ் முடிய போகுது. ஆனாலும் நிறைய ஃபாலோவர்ஸ் இல்லை. ஏன்னா நான் வந்துட்டு ரெகுலராக வீடியோஸ் போடலை. என்னோடய பொண்ணு ஸ்ரீ தான் எனக்கு வந்து இந்த யூடியூப் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி தந்தா. ஃபஸ்ட்டு வந்துட்டு சித்ராஸ் கிச்சன் வைக்கலான்ட்டு இருந்தோம். அப்போ அது ஆல்ரெடி இருந்துச்சு. அதனால் சித்ராஸ் Recipesனு வச்சுருந்தோம். ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து இந்த டைனி ஃபுட்டுன்னு இந்த சின்ன செப்பு பாத்திரங்களை வச்சுட்டு வீடியோ போட்டிருப்பாங்க சமையல் செஞ்சு. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் செஞ்ச ஃபஸ்ட்டு வீடியோவும் சின்ன மண் பாத்திரத்தில் வந்து சர்க்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் அடுப்பில் தீ வச்சு செஞ்சோம். அந்த டைனி கிச்சன் வீடியோ வந்து என்னோடய பொண்ணு பூர்ணிமா வந்து எடிட் பண்ணி இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருந்தா, யூடியூப்லேயும் போட்டிருந்தா. அப்புறம் வீட்டில் எப்பவும் சமைக்கிறது வந்து மீன் குழம்பு, பருப்பு குழம்பு அந்த வீடியோஸ்லாம் போட்டோம். அப்புறம் பரோட்டா, பானிபூரி, புல்கா ரொட்டி இந்த மாதிரி தெரியாத ஐட்டங்களெல்லாம் கற்றுக்கிட்டு செய்கிறப்போ வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கல்கோனா மிட்டாய், முந்திரி கொத்து, மைசூர்பா இந்த மாதிரி முன்னால் செய்யாததெல்லாம் கற்றுக்கிட்டு நான் புதுசாக செஞ்சேன். அப்புறம் கொரோனா டைமில் நிறைய பேருக்கு வந்து ஊருக்கு திருவிழாவுக்கு வர முடியாமல் இருந்துச்சு. அந்த டைமில் நான் திருவிழா வீடியோ போடுறப்போ எல்லாருமே அந்த வீடியோ பார்த்தாங்க. அப்புறம் Hotel review, அப்புறம் மூலிகை செடிகள் பற்றிலாம் போட ஆரம்பித்தாச்சு. சமையல் மட்டும் இல்லாமல் ரிவ்யூ, vlog எல்லாமே போடுறதுனால அப்புறம் சித்தூஸ் தமிழ் சேனலில் சித்ராஸ் Recipesஐ மாற்றி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு எனக்கு வீடியோ போட தெரியாது, எடிட்டிங் தெரியாது, என் பொண்ணுங்க தான் போடுவாங்க. அதுக்கப்புறமா நானே கற்றுக்கிட்டு ஆர்வம் இருந்ததுனால நானே வீடியோ போட ஆரம்பித்தேன். இப்போ ஃபேஸ்புக்கில் என்னோடய யூடியூப் வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணும்போது எல்லோரும் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், உங்களுக்கு வந்துட்டு இப்போ இதிலேருந்து இன்கம் வருதா அப்படின்ட்டு. எனக்கு யூடியூப்லேருந்து எந்த இன்கமும் வரதில்லை. நான் வந்து ஒரு ஆர்வத்தினால தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நான் எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கோ இல்லை கோயில் ஃபங்க்ஷனுக்கோ போகும்போது எல்லோரும் என்னோடய வீடியோஸ் பற்றியும் சொல்லுவாங்க. அதாவது சமையல் வீடியோஸை விட இந்த துணிகளுக்கு கஞ்சி போடுறது எப்படி அந்த மாதிரி போடுறது வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்புறமா கேட்பாங்க, உங்களுக்கு இதிலேருந்து இன்கம் எதுவும் வருதான்னு. இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவேன். உங்கள் யாருக்காவது யூடியூப் சேனல் தொடங்கணும்னு ஆசையாக இருந்தால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்துட்டு வீடியோ எடிட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இன்னொருத்தர் எடிட் பண்ணணும்னு சொல்லி அவங்க தயவில் போய் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. அந்த கான்ஃபிடென்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து வீடியோ போடணும். YT ஸ்டூடியோவில் யூடியூப் அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. வீக்லி ரீகேப்பும் வரும், மந்த்லி ரீகேப்பும் வரும். ஆடியன்ஸ் வந்து எந்த டைமில் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, எந்த ஏஜில் இருக்காங்க எல்லாமே வந்துடும். எந்த மாதிரி வீடியோ வந்து டாப் சர்ச்சில் இருக்குது அந்த மாதிரி போடுங்கன்னு சொல்லி சஜஷன்லேயும் காமிப்பாங்க.
யூடியூப்பில் இன்கம் வர்றதுக்கு 1 இயர் கணக்கு பார்ப்பாங்க. அதாவது இன்றைக்கி நவம்பர் 19த்னா போன வருஷம் நவம்பர் 19th வரைக்கும் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும், 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும். ஒரு வருஷத்தில் நம்ம வீடியோவை 4000 மணி நேரத்துக்கு மேலே பார்த்தா தான் யூடியூப்பில் இன்கம் வரும். எனக்கு இன்னும் 2000 வாட்ச் ஹவர்ஸே வரல. அது ரொம்ப கஷ்டம், விட்டுடலாம். இல்லை நம்மளோட ஏதாவது ஒரு வீடியோ வந்து ட்ரெண்டிங் ஆனன்னா அது ஃபேமஸ் ஆகி நிறைய வியூஸ் போய் வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகி இன்கம் வரும். இப்போ நிலக்கடலையும் வறுத்தாச்சு, டீயும் போட்டாச்சு. உங்களுக்கு டீ பிடிக்குமா காஃபி பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிலக்கடலை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சித்தூஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.